August 7, 2018 ஐயா கலைஞர் மறைந்த நாள். ஐயா மறைந்த அந்த நொடியிலிருந்தே எதிரிகள் இனிமே திமுக அவ்வளவுதான், இனிமே திமுகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது, தளபதி ஸ்டாலினுக்கு ஜாதகம் சரியில்லை என்றெல்லாம் ஏளனம் செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் சுக்குநூறாக உடைக்கும் வகையில் திமுகவிற்கு தலைமை தாங்கி எதிர்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்பட்டு பின்னர் முதலமைச்சராகி 4 ஆண்டுகள் அற்புதமாக ஆட்சி புரிந்து கட்சியை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி இப்போது மீண்டும் 2026 தலைவர் தளபதிதான் ஆட்சியை பிடிப்பார் என்று மக்களே நம்பிக்கையோடு சொல்கிற அளவிற்கு மக்களின் நம்பிக்கையை பெற்ற மகத்தான தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதியாக உயர்ந்து நிற்கிறார். இவையெல்லாம் நம்மை விமர்சிக்கிற எதிர்க்கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை அவர்களுக்கு, அதனால் அவர்கள் நம்மை விமர்சிக்கிறார்கள். ஐயா எடப்பாடி பழனிசாமியும் கூட நம்மை விமர்சிக்கிறார். எந்த எடப்பாடி பழனிசாமி நான் பாஜகவோடு எப்போதும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையிடம் தன் சம்பந்தி ராமலிங்கமும் தன் மகன் மிதுனும் மாட்டிக்கொண்டதால் டெல்லிக்கு ஓடி சென்று பல கார் மாறி போய் அமித்ஷாவின் காலடியில் தன் கட்சியை அடமான வைத்து விட்டு திரும்ப இந்த தமிழ்நாட்டிற்கு வந்தாரே, அந்த எடப்பாடி பழனிசாமி நம்முடைய முதலமைச்சரை பார்த்து விமர்சிக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, என்னையா நீங்கள் தான் சொன்னீங்களே, நீங்கள் பாஜக என்னைக்கு கூட்டணி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ என்னையா நீங்கள் திரும்ப போய் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த பத்திரிகையாளர்கள். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை திமுக எங்களோட பொது எதிரி, அதனால் அந்த பொது எதிரியை வீழ்த்துறதுக்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா எடப்பாடி அவர்களுக்கு நானும் ஒன்று பணிவோடு சொல்ல வேண்டும். ஐயா எடப்பாடி அவர்களே, இந்த தமிழ்நாட்டிற்கே பொது எதிரி பாஜக, அந்த பாஜகவோடு கூட்டணி வைத்த உங்களையும் சேர்த்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் 2026 புறக்கணிப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த கூட்டணியை மக்களை நிராகரித்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த ஹிந்துத்துவா கொள்கையை நமது தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து வக்ஃபு வாரிய திருத்த மசோதா வரைக்கும் எவ்வளவு கொடுமைகள் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக. இப்போ நித்தி ஆயோக்கில் நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு பிரதமரை சந்திக்க போயிருந்தார். அதை சந்திப்புக்கு வந்து அவர் வந்து இந்த விஜய் அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குது, ஒரு பிஜேபிக்கு திமுகவுக்கும் ஒரு மறைமுக கூட்டணி இருக்குது, ஏதோ ஈடிக்கு பயந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் இந்திய நாட்டினுடைய பிரதமரை சந்திக்க போகிறதுக்கு, நிதியை கேட்குற போகிறதுக்கே நீங்கள் வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிச்சிங்கன்னா, இப்போ நான் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன், இது என்னது?
இது என்னது? உங்களுக்கு ஏன் Modi யை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது இந்த நீங்கள் நான் சொல்லிக்கலாமா? உங்களுக்கும் வந்து நீங்கள் பாஜகவோட மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்லலாமா? நான் சொல்லலாம்ல, அதுதான் உண்மை. பாஜக திமுகவின் வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜகவோடு மறைமுகமாக கூட்டணி வைத்திருப்பது நீங்கள் தான் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் திரு விஜய் அவர்களே. RSS Mylapore agent Gurumurthy என்றால் பாஜகவின் பனையூர் ஏஜென்ட் திரு விஜய். இதை விட எளிதால் சொல்ல முடியாது. அவர் நம்மளை பார்த்து அமலாக்கத்துறை பயந்துட்டு போறோன்றாரு. ஐயா விஜய் அவர்களே, அமலாக்கத்துறை ரெய்டுகளுக்கும் அமித்ஷாக்களுக்கும் பயந்து பாஜகவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைப்பதற்கு எங்கள் தலைவர் ஒன்றும் நீங்களோ எடப்பாடி பழனிசாமியோ கிடையாது. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் எங்கள் தலைவர். எங்கள் தலைவர் மட்டுமல்ல, தலைவர் கீழே இருக்கிற தொண்டர்களும் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். ஏன்னா போராடினா ஜெயிலுக்கு போகணுமேன்னு பயப்படுற அதிமுக காரங்க இல்லை நாங்க. எத்தனை தடவை தூக்கி ஜெயில போட்டாலும் மக்களுக்காக களத்தில் நின்னு திரும்ப திரும்ப போராடுற கருப்பு சிவப்பு கரவேட்டி கேட்டன திமுக காரங்க சார். எங்களை வீழ்த்த நீங்கள் வருகிறீர்களா? திமுக என்பது மாபெரும் ஆலமரம், அதன் அருகில் இருக்கிற ஒரு சின்னஞ்சிறு அருகம்புல் உங்கள் கட்சி. உயர உயர பறந்தாலும் ஊர்கோழி பருந்தாகாது விஜய் சார். நீங்கள் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல, நேற்று பெய்த மழையில் இன்றும் கூட முளைக்காத காளான் நீங்கள். ஆனானப்பட்ட எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையுமே கலங்கடித்த கட்சி எங்கள் கட்சி. நீங்கள் எல்லாம் எங்களுக்கு சாதாரணம். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சந்திக்க இருக்கிற முதல் தேர்தலிலேயே 234 தொகுதிகளிலும் உங்களை டெபாசிட்டை இழக்க வைத்து துண்டக்கானம் துணியக்கானம் என்று உங்களை ஓட ஓட விரட்டி அடிக்கும் பொறுப்பு கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிய ஒவ்வொரு திமுக காரனுக்கும் உண்டு என்பதை நான் அடித்து சொல்கிறேன். சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்கிறீர்களா? அடுத்து இந்த சட்டம் ஒழுங்கு தான். நான் வந்து ஒரு சில தரவுகள்லாம் எடுத்து வந்திருக்கேன். இந்த ஆய்வு இந்த சட்ட ஒழுங்கு பற்றியானது. இது வந்து நம்ம திமுக எடுத்தது கிடையாது, அதே மாதிரி நானாக இது கிரியேட் பண்ணது கிடையாது. இது வந்து நாம் தினமும் எதிர்க்கிற பாஜக எடுத்த சர்வே. இது மத்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகம் சார்பில் சட்டம் ஒழுங்கை பற்றி ஆய்வு நடத்தியிருக்காங்க. இதை நான் ஏன் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே இந்த சட்டம் ஒழுங்கை ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்துகிறாங்க. ஏதோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லை அவங்க, அது உண்மை என்னன்னு நான் மக்களுக்கு தெரிய வைக்கணும். அதுக்கு தான் அவங்க வந்து பாஜக வந்து சட்டம் ஒழுங்கு பற்றிய ஒரு ஆய்வு எடுக்கிறாங்க. 2024 அந்த ஆய்வு. அதில் வந்து இந்திய அளவில் 28 மாநிலங்களுக்கும் 8 யூனியன் பிரதேசங்களுக்கும் சேர்த்து அவங்க ஆய்வு எடுக்கிறாங்க. அந்த ஆய்வில் தமிழ்நாடு தான் சட்ட ஒழுங்கை பேணி காப்பதில் முதல் மாநிலம் இருக்குது, 95.47 அப்படின்னு பிஜேபி சொல்லுது. அதுக்கான டேட்டா தான் இது. அடுத்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, தேசிய குற்றப்பதிவு பணியகம், அதுவும் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கை பற்றி தான் ஆய்வு எடுத்திருக்காங்க.
இந்தியாவில் இருக்கிற இந்தியாவில் மொத்தம் 400க்கும் மேற்பட்ட நகரங்கள் இருக்குது. அந்த 400க்கும் மேற்பட்ட நகரங்களில் எது வந்து சேஃபான நகரம், எது வந்து சட்ட ஒழுங்குல அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி பெஸ்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு, அதில் அந்த பாதுகாப்பான நகரங்கள் பட்டியலில் ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டதில் முதல் இடம் கொல்கட்டா, ரெண்டாவது இடம் சென்னை, மூன்றாவது இடம் கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு நகரங்கள் வந்து இந்த டாப் 100ல் இருக்கிறது. இது நான் சொல்லலை, பாஜக சொல்லுது. அடுத்து டாடா நிறுவனம், அதாவது இது வந்து தனியார் நிறுவனம், இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட், அவங்க ஒரு ஆய்வு எடுத்திருக்காங்க. அதில் இதே தான் பாதுகாப்பான மாநிலம் இது அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அதில் இந்தியாவில் இருக்க 28 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் எல்லாத்தையும் வச்சு அவங்க ஆய்வு எடுத்திருக்காங்க. அதிலேயே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சட்ட ஒழுங்கை பேணி காப்பதில் முதல் மாநிலம் கர்நாடகா, இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. ஆக இந்த மாதிரி நிறைய தரவுகள் இருக்கிறது. உண்மையிலே இவங்களுக்கு பெண்களுக்கு நம்ம நிறைய திட்டம் கொண்டு வரோங்கிறதுனால இது போய் மக்கள்கிட்ட சேர்ந்துடக்கூடாங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க இந்த எதிர்க்கட்சிகள், இதை டைவர்ட் பண்ணுறதுக்காகவே வேணுங்கன்னே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு தெரியல, பெண்களுக்கு ஒரு பூகம்பத்தை கிளப்புறாங்க. அதாவது விஜயாவது ஆட்சிக்கு வரல, அதனால அவர் சொல்லிக்குவார் இது வரைக்கும் நான் சட்ட ஒழுங்கு தெரியலன்னு சொல்லி, அதில் ஏதோ ஒரு அர்த்தம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் திமுக அதிமுகவில் ஆட்சி பண்ணி முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவருக்கெல்லாம் சட்ட ஒழுங்கை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? அவர் ஆட்சியில தான் பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது. அதில் அப்பாவி மக்களை, அப்பாவி தலித் மக்களை சுட்டுக் கொன்னதே காவல்துறை. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அன்றைய அரசு இயந்திரம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு, நான் இப்போ தூத்துக்குடியில தான் இருந்தேன். அதில் போராட்டம் பண்ணாங்க. அவங்க எதுவும் எந்த வன்முறையில ஈடுபடலை. நான் தூத்துக்குடி தான், என்னோட சொந்த ஊர் தூத்துக்குடி தான். அப்போ அந்த தூத்துக்குடி மக்கள் வெறும் போராட்டம், அமைதியான போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அந்த அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்றது காவல்துறை. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அன்றைய அதிமுக அரசு இயந்திரம். சாத்தான்குளம் கொலை வழக்கு, அப்பா ஜெயராஜ் மகன் பினிக்ஸ், இவங்க ரெண்டு பேரையும் அடித்தே கொலை செய்து காவல்துறை. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? அப்பாவும் மகனும் வயிற்று வலியில் தான் இறந்து போனார்கள் என்று பொய் சொன்ன முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் பழனிசாமி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அப்பாவி இளம்பெண்களை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதிமுக காரர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது அன்றைய காவல்துறை. சிவகங்கையில் காவல்துறை உதவி ஆய்வாளர் ஆல்வின் சுதன் கொலை செய்யப்பட்டார். கன்னியாகுமரியில் காவல்துறை உதவி ஆய்வாளர் வில்சன் கொல்லப்பட்டார். பொதுமக்களே ஒரு ஐஜியை தரையில் இழுத்து சென்ற அவலம் அதிமுக ஆட்சியில் நடந்தது. ஆக பொதுமக்களுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கும் பாதுகாப்பில்லை, அரசு இயந்திரம் என்ன செய்ததென்றே தெரியவில்லை. இப்படி ஒரு சட்டம் ஒழுங்கை வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி நமது ஆட்சியில் இருக்கிற சட்ட ஒழுங்கை பார்த்து விமர்சனம் செய்கிறார். இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் இறுதியாக ஒன்றை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். எதிர்க்கட்சியை பார்த்து ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் சட்டம் ஒழுங்கை சரியில்லை என்று எத்தனை அவதூறுகளை கிளப்பினாலும் சரி, எத்தனை போலி பிம்பங்களை கட்டமைத்தாலும் சரி, எங்கள் தலைவர் தளபதியார் சொன்னது போல 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் வென்று வருகிற 2026 தேர்தலில் திராவிட மாடல் வெர்ஷன் 2.2 ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம்.